தாராபுரத்தில் சாலை பாதுகாப்பு மாதம் கடைபிடிப்பு. இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியில் நீதிபதி மற்றும் போலீசார் ஹெல்மெட் அணிந்து பேரணியாக சென்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் சாலை பாதுகாப்பு மாதம் கடைபிடிப்பு இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளிடம் சாலை விதிகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் சாலை பாதுகாப்பு வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஒரு மாதம் சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு என்ற கருப்பொருளை மையப்படுத்தி சாலை பாதுகாப்பு வாரம் கடைபிடிக்கப்படுகிறது. அதன்படி வட்ட சட்ட பணிகள் குழு மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனங்கள் விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனங்களில் நீதிமன்ற வளாகத்திலிருந்து கரூர் சாலை, அலங்கியம் சிக்னல், உடுமலை ரவுண்டானா பேருந்து நிலையம், அமராவதி ரவுண்டானா புறவழிச்சாலை வழியாக வட்டார போக்குவரத்து அலுவலகம் வரை ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அதில் ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் அணிவது, வாகனம் ஓட்டும் போது செல்போன் பயன்படுத்தாமல் இருப்பது, போக்குவரத்து சிக்னலை கவனித்து வாகனத்தை இயக்குவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னதாக சார்பு நீதிபதியுமான எம். தர்மபிரபு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் குற்றவியல் நடுவர் பாபு, மாவட்ட உரிமையியல் நீதிபதி மதிவதனி வணங்காமுடி, தாராபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலர் செந்தில்குமார், மூலனூர் தாராபுரம் காவல் ஆய்வாளர் அருள், தாராபுரம் காவல் உதவி ஆய்வாளர் முத்துக்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
சாலை விதிகளை மதித்து நடக்க வேண்டும் என்பது இன்றியமையாத ஒரு விஷயமாகிறது. அனைவரும் சாலை விதிகளை மதித்து நடக்குமாறும் சட்டங்களை பின்பற்றுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பங்கேற்றிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இந்த சாலை பாதுகாப்பு வார விழா முன்னிட்டு இங்கு நடைபெறக்கூடிய இந்த விழாவில் முக்கியமான நமக்கு இருக்கக்கூடிய கருத்து நம்முடைய உயிர் பாதுகாப்பு அது முக்கியம். இன்னைக்கு நிறைய வந்து விபத்தில் வந்து இறப்புக்கான காரணம் வந்து தலைக்காயம் தான். மற்ற எந்த பகுதியில் அடிபட்டாலும் கூட இன்னைக்கு வந்து கை கால் தனியாக போனால் கூட ஜாயின் பண்ணிடுறாங்க. அந்த டைமில் குறிப்பிட்ட டைமில் போனால் ஜாயின் பண்ணி கொடுத்துட்றாங்க, ஆட்டோமேட்டிக்காக பழைய நிலைமைக்கு வந்துடுறாங்க. ஆனால் தலையில் அடிபட்டால் மட்டும்தான் உயிர் காப்பாற்ற நிலையில் இருக்கிறோம். அதனால் உயிரை காக்க வேண்டும் என்றால் தலைக்கவசம் முக்கியம். அதனால் நம்ம தலைக்கவசம் அணிந்து பயணிக்க வேண்டும் என்று கேட்டு சாலை விதிகளை மதித்து நடப்போம், உயிர்களை காப்போம் என்று வாய்ப்பு நல்கி விடைபெறுகிறேன்.
இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இது வந்து சாலை பாதுகாப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியமாக தெரியுது. அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொன்னாங்க. அதில் முதன்மையானது பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்லேருந்து தான் ஆரம்பிக்குது.
பெரும்பாலும் டூ வீலரில் போகிறவங்க வந்து நம்ம ஹெல்மெட்டை வந்து அவாய்ட் பண்ணிடுறோம். அது ரொம்ப தவறு. ஒரு ஹெல்மெட்டுடைய விலை வந்து நம்மளை பொறுத்தவரையில் ஒரு 1500 முதல் 2500 வரைக்கும் கூட இருக்கு. ஆனால் அதனுடைய தாக்கம் எப்படின்னு பார்த்தா ஒரு ஹெல்மெட்டுக்கான இம்பாக்ட் வந்து 16 லட்சம் அப்படின்னா யாராவது நம்புவீங்களா? அப்படின்னா எடுத்தோடனே 16 லட்சமா ஒரு ஹெல்மெட்டுக்கு அப்படின்னு நம்ம தோணும். அது ஒரு தீர்ப்புல ஒரு டீச்சர், ஒரு ஆசிரியை வந்து டூ வீலர்ல போறாங்க, ஆக்சிடென்ட் ஆயிருது, ஹெட் இன்ஜூரி.